சங்காரிம் வரதாபயோத்ருத சதுர்பாகும் ரமானந்தனம் ஹஸ்தாப்ஜம் ஹரிமானசோத்பவமகம் பத்மோத்பவஸ்யாக்ரஜம். ஸ்ரீமத் விகனசமஹாகுரவே நமஹ. யத்பாதபத்மமகரந்தரசம் பிபந்த பிரம்மாதய பரமநிர்வൃதிமாபுரார்யாः யத்தர்சனாத் விவிததோஷகணோபயாதி ஸ்ரீ ஸ்ரீனிவாச குணசீல பதம் பிரபத்யே. nāyakanāy ninra nanda gopan uḍaiya kōyil kāppānē koḍi tōnrum tōraṇa vāyil kāppānē maṇikkadavam tāḷ tiravāy āyar ciṟumiyar ரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். nāyakanāy ninra nanda gopanuḍaiya kōyil kāppānē என்று இந்த பாசுரத்திலே எல்லோரும் அந்த நங்கைகளையும் மங்கைகளையும் எல்லோரையும் அழைத்து கொண்டு கோபஸ்திரிகள் எல்லோரும் அந்த நந்தகோபருடைய அரண்மனைக்கு வருகிறார்கள். அந்த கிருஷ்ணன் இருக்கக்கூடிய அந்த இடமல்லவா, ஆகவே அதனை கோயில் என்றே ஆண்டாள் அழைக்கிறாள். அப்படி எம்பெருமான் இருக்கக்கூடிய இடம் கோயில். அந்த நந்தகோபருடைய அரண்மனையாக இருந்தாலும் அதனையே கோவிலாக கொண்டு எம்பெருமான் இருப்பதனால் அது கோவிலாக மாறிவிடுகிறது. அப்படி கோவில் காப்பானே என்று அந்த துவாரபாலகர்கள், கோயில்களிலே துவாரபாலகர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் அனுமதி பெற்றே நாம் எம்பெருமானை சேவிக்கச் செல்ல வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக இங்கே nāyakanāy ninra nanda gopanuḍaiya கோயில் காப்பானே என்றும் வாயில் காப்பானே என்றும் இரண்டு துவாரபாலகர்கள் இருப்பதாக ஆண்டாள் நாச்சியார் இங்கே சாதித்துள்ளார். நம்முடைய வைகானச பகவத் சாஸ்திர முறைப்படி அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்களிலே சாதாரணமாக, அதாவது சப்த பிரகாரம் என்று சொல்லக்கூடிய 7 பிரகாரங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள் என்றாம் இருக்கின்றன. இருந்தாலும் சாதாரணமாக கோயில் என்றால் முதலில் கோபுர வாயில், அதன் பின் அந்த கோபுர வாயிலை விடுத்து உள்ளே செல்லும் பொழுது பலிபீடம், துவஜஸ்தம்பம், கருடன் சன்னதி, பலிபீடம், துவஜஸ்தம்பம், கருடன் சன்னதி என்பதான அந்த கொடி மரத்திலே இருக்கக்கூடிய தான அந்த இடத்திலே பலிபீடத்தின் முன்னாலேயே நாம் நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின் வாயில் என்று மகத்வார மகா மண்டபம் என்பதான அந்த மகா மண்டபத்தில் இருக்கக்கூடிய துவாரபாலர்களையும் சேவிக்க வேண்டும். அதனையே தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அழகாக உரைத்துள்ளார். கோபுரவாசத்திலே இருக்கக்கூடிய துவாரபாலகர்களை கோவில் காப்பானே என்றும், அந்த மகாமண்டப துவாரத்திலே இருக்கக்கூடிய அந்த வாயில் காவலர்களை வாயில் காப்பானே என்றும் அற்புதமாக இங்கே சாதித்திருக்கிறார்கள். அப்படி ராஜகோபுரம் முன்பாக இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய வாசத்திலே இருக்கக்கூடிய அந்த துவாரபாலகர்கள் கோவில் காப்பானே என்றும், அந்த கோவில் காப்பான்களுடைய அந்த அனுகிரகத்தை வாங்கி கொண்டு அவர்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு உள்ளே செல்கிறார்கள். அதன் பின் இருக்கக்கூடிய பலிபீடத்திலே இருந்து வணங்கிவிட்டு துவஜஸ்தம்பத்தை, அதான் கொடி தோன்றும் தோரண கருடக்கொடி என்பதான கருடக்கொடி பறக்கிறது அந்த துவஜஸ்தம்பத்திலே. ஆகவே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, அந்த வாயிலே தோரணங்கள் மாவிலையும் மற்றும் சுகந்தமான புஷ்பங்களும் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான தோரணம் அந்த மகாமண்டப வாயில்களிலே தொங்கவிட்டிருக்கின்றது. ஆகவே அதனை வாயில் காப்பானே என்றும் அந்த துவஜஸ்தம்பத்தை சேவித்து கொண்டு அதன் பின் கருணன் சந்நிதியை சேவித்து கொண்டு மகாமண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த வாயிற்படி அடையும் பொழுது வாயில் காப்பானே என்று அந்த வாயில் காப்பானையும் அவரிடமும் அனுகிரகம் கேட்கிறார்கள். அப்படியாக ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அற்புதமாக இந்த ஆகம பிரகாரமும் சிற்பசாஸ்திர முறைப்படியும் அமைக்கப்பட்டுள்ளதான கோயில் என்பதான அந்த கோயிலிலே இருக்கக்கூடியதான அந்த துவார பாலகர்களை அனுமதி பெற்றுக்கொண்டு எம்பெருமானிடம் சென்று சேவிக்கும் விதமாக இந்த பாடல்களிலே அமைக்கப்பட்டுள்ளார். கோவில் காப்பானே கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய். மணிகள் தொங்குகின்றன அந்த கதவுகளிலே. அது ஆகமத்திலும் அப்படிதான் சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் அந்த துவார தேவதைகள் என்பதான துவாரத்திலே இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் தங்களுடைய அந்த காரியங்கள் நிறைவேற்றப்பட்டவுடன் அவர்கள் அந்தர்யாமாக இருந்து அங்கே அனுகிரகம் செய்கிறார்கள். ஆகவே பூஜை நடக்கும் பொழுது கோயிலிலே மணி சாதிக்கும் பொழுதுதான் அந்த தேவதைகள்லாம் விழித்துக் கொள்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த கோவில் கதவை திறக்கும் பொழுது சத்தம் கேட்க வேண்டும், அப்பொழுதுதான் அந்த தேவதைகள் விழித்துக் கொள்வார்கள் என்பதற்காகவே மணிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதாம் அந்த கதவுகள். அதிலேயே இங்கு ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார், மணி கதவம் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரைவரை. ஆயர் சிறுமியர்களாக நாம் அந்த எம்மனுடனும் அந்த எம்பெருமான் கண்ணனனுடைய அறைக்கு சென்று அவனை சுப்பிரபாதம் செய்து எழுப்ப வேண்டும் என்பதற்காக வந்துள்ளோம். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். அவனிடம் நாங்கள் முன்பே அனுமதி பெற்றுவிட்டோம், அவன் இன்று எங்களை வந்து சேவிக்கிறதற்கான ஒரு அனுமதியை வழங்கியிருக்கின்றான் என்று முன்பே மாலை மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், முன்பே எங்கிடம் சொல்லிவிட்டான் எங்களை வரச் சொல்லி, ஆகவே நாங்கள் வந்திருக்கின்றோம் என்பதாக ஆண்டாள் நாச்சியார் இங்கே சாதிக்கின்றார். நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான். தூயோமாய் வந்தோம், எம்பெருமானை சேவிக்கச் செல்லும் பொழுது உடல் தூய்மை, உள்ள தூய்மை என்பதான இரண்டையும் நாம் செய்ய வேண்டும். அப்படி உடல் தூய்மையுடன் வந்துள்ளோம். பலிபீடத்திலே வந்து சேவிக்கும் பொழுது சாஸ்திர பிரகாரம் சொல்வார்கள், நம்முடைய எல்லா விதமான அந்த சஞ்சலங்களையும் அங்கே பலி செய்து அங்கே தொலைத்துவிட்டு தூய மகத்துடன் எம்பெருமானை சேவிக்கச் செல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் சுப்பிரபாதம் என்பதான அந்த காலை வாளியிலே எம்பெருமானுக்கு சுப்பிரபாதம் அனுகிரகம் செய்வது மிகவும் விசேஷம். அப்படி சுப்பிரபாதம் செய்ய வந்துள்ளோம், துயிலெழப் பாடுவான் என்று அற்புதமான தமிழிலே ஆண்டாள் சாதித்திருக்கிறார்கள். துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். இப்படியாக துவாரபாலர்கள் ஏதும் தடை சொல்லக்கூடாது. நாங்கள் இப்பொழுது தூய்மையாக வந்திருக்கின்றோம், அவனை சுப்பிரபாதம் செய்வதற்காக வந்திருக்கின்றோம். எங்களை ஏதும் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, ஏதும் மாற்றி பேசி எங்களை வெளியே அனுப்பிவிடாமல் நீங்கள் எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்பதாக இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அற்புதமாக அந்த வாயில் காப்பனை அனுகிரகம், வாயில் காப்பானிடம் அனுமதி வேண்டும் விதமாக இந்த பாசுரத்தை மிகவும் அழகாக சாதித்திருக்கின்றார். அப்படி நாமும் அந்த துவாரபாலகர்களை சேவித்து உள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமானை சேவிக்கும் விதமாக முதலில் நந்தகோபரையும் அதன் பின் அந்த யசோதை பிராட்டியும் நப்பின்னையும் கொண்டே தாயாரை கொண்டே எம்பெருமானை நாம் அனுபவிக்க வேண்டும், அவருடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பதாக அடுத்தடுத்த பாடல்களிலே ஆண்டாள் நாச்சியார் சாதித்திருக்கிறார். அதையும் நாம் அனுபவிப்போம். எம்பெருமானை சேவிக்க சந்நிதிக்கு செல்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.